அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நினைத்த சில பணிகளில் இன்று அலைச்சல் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் மந்தமான சூழல் தான் இன்னைக்கு இருக்கும். உடன் இருப்பவர்களிடத்தில் அளவாக இருப்பது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை தரு நன்மை இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கால்நடை பணிகளில் விவேகம் இன்று உண்டாகும். போட்டிகள் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும் நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மந்தமான நாளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.